ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஒரு அன்பான இனிய இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் பாவம் அப்ராணி குடும்பம் இப்படி வந்து இந்த நிக்கிதான்ற ஒரு டாக்டரை தாயும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு இல்லாத நகையை இருக்குன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்து இப்படி வீம்பா ஒரு ஒரு உயிரை பறிக்க வச்சிட்டிங்களேடி. நீங்களாம் நீங்களாம் என்ன பொம்பளைங்க? அந்த தாய்க்கு என்ன குமுறல் குமு குமுறுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த வீட்டுக்கு ஒரு ஆணி வேறா அந்த பிள்ளை உழைச்சி கொடுத்த பிள்ளைய இப்படி வீம்பா கொல்ல வச்சிட்டிங்களேடி. என்னடி இப்படி பண்ணிட்டீங்களே? மக்களே மக்களே, நம்ம காவல்துறை நம் நண்பன் என்று எல்லாரும் நினச்சோம். ஆனால் காவல்துறை வந்து இப்படியெல்லாம் பண்ணும்னு நினைக்கவே இல்லை. ஒரு அப்ராணி பிள்ளைய ஒரு மதுரை மாவட்டத்தில் திருப்புவனத்தில் இப்படி கோயிலில் வேலை பார்த்த பயலை இப்படி வீம்பாக கொண்டு விட்டாங்களே. இதுக்கெல்லாம் என்ன பிள்ளைக்கு நம்ம எங்கே போகிறது? இனிமேல் பிள்ளை கேட்டாலும் கிடைக்குமா? இப்படி ஒரு புகார் கொடுத்தாங்கடா, அதை தீர விசாரித்து அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் ஒப்படைச்சி அந்த பிள்ளைய தீர க நல்லா விசாரிக்கணும். அந்த விசாரிக்காமல் போய் அவள் சொன்னான்ற உடனேயே அவள் ஒரு அவள் ஒரு என்னமோ சீட்டிங் பொம்பளையாம், அவள் பேச்சை கேட்டு இப்படி போய் கொண்டுட்டீங்களே, ஒரு எஃப்ஐஆர் கூட போடாமல். இப்போ அந்த பிள்ளைக்கு அந்த தாய்க்கு என்ன பதில் சொல்கிறது? ஏன் தான் அப்படி பண்ணுறீங்க? எதை யாரையுமே எதுவுமே எடுத்தேன் கவுத்தேன்னு இப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு காவல்துறை ஐயா உங்களுக்கு தான் சொல்கிறேன். காக்கி சட்டை போட்டிருக்கேன்ட்டு இப்படி பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணிட்டீங்களே. இப்போ அது குற்றவாளியே இல்லைன்ட்டு இப்போது வந்துருச்சு. அப்படியே எடுத்திருந்தாலும் அவ்வளோ அடி அடிக்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்துருப்பாங்க அந்த பையன். பையன் இப்போ வந்து எடுக்கவே இல்லையாம். இவ வந்து நகையை இப்படியே அடிக்கடி எல்லா இடத்துலையுமே போர்ஜரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்க பொம்பளை. இவெல்லாம் இப்படி பண்ணலாமா? இவளுக்கு தக்க தண்டனையை வழங்கணும் ஐயா, முதலமைச்சர் ஐயா, உங்களை வேண்டி கேட்குறேன். இப்படி அப்ராணி குடும்பத்து பிள்ளைய இப்படி கொண்டு விட்டாங்களே, இதுக்கு வந்து அந்த புகார் கொடுத்தவ அவளுக்கு தக்க தண்டனையை நீங்கள் கொடுக்கணும் ஐயா. உங்களை வேண்டி விரும்பி கேட்குறேன், சரிங்களா? நாங்களும் ஒரு இல்லாத ஏழைப்பட்டவங்க தான். ஒரு பிள்ளையோட மதிப்பு, உயிரோட மதிப்பு இவ்வளவு தானா? அவன் எடுத்திருந்தாலுமே அதுக்குரிய சட்டத்தில் சட்ட சட்டம் வந்து அவங்களுக்கு பதில் சொல்லும். கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு பதில் சொல்லும். இதை விட்டுட்டு பிள்ளைய வீம்பா அப்படி கொண்டு கொல்ல வச்சுட்டியே நிக்கிதா நிக்கிதான்றவளே, ம் தாயும் பிள்ளையும் சேர்ந்து போய் இப்படி புகார் கொடுத்து கொல்ல வச்சுட்டீங்களே. இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே திருப்பூரில் நல்லா பெரிய பணக்காரங்கன்னு சொல்லி கட்டி கொடுத்து அந்த இடத்துல போனால் அவங்க நகைக்காண்டி பிள்ளைய கொடுமைப்படுத்தி, மாமியார் அடிக்க, மாமனார் அடிக்க, புருஷன் வந்து மனதால் கஷ்டப்பட, உடலளவில் கஷ்டப்படுத்தி பிள்ளைய ப கொடுமையான கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அம்மா அப்பா இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அந்த பிள்ளை உங்களுக்கு தகவல் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அதை போய் விசாரிச்சிருக்கணும். வாமாண்டு வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கணும். நீங்கள்லாம் பெத்த தாய் தகப்பனா இப்போ துடிக்கிறீங்களே, அந்த பொண்ணு சொல்லும் போது நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கணும். இல்லை நம்ம பிள்ளைய வீட்டில் வச்சுருந்துருக்கணும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசி முடிச்சிருக்கணும். நீங்களாம் பெத்தீங்களா இல்லை பெறலையா? அந்த பிள்ளை சொல்லும் போது ரத்த கண்ணீர் வருது. அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்கம்மா, என்னைய என்னால் வாழ முடியலைம்மா, பிளான் பண்ணி என்னை கட்டிட்டு போய் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கம்மான்னு சொல்லி அந்த பிள்ளை அழுதுருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து பெத்த தாய் தகப்பன் மேலே ரொம்ப கு தப்புமா. நீங்கள் பண்ணுனது நீங்கள் பண்ணுனது ரொம்ப தப்புமா. என்னம்மா கௌரவம்? நம்ம பிள்ளையா கொடுமைப்படுத்தும் போது நம்ம அதை கூப்பிட்டு விசாரிக்க வேணாம், அந்த பிள்ளைய காப்பாற்ற வேணாம். அன்றைக்கி நீங்கள் கூப்பிட்டு ப பேசியிருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு முடிவு கிடச்சிருக்கும். நீங்கள் பாட்டுக்கு இல்லை இப்போ சரி சரியாக போயிடும், இப்போ இப்போ பையா பையா சரியாக போயிடும், இப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைய இப்படி பண்ணிட்டீங்களே. ம் ஒரு சோறு காய்ச்சி தரல, குழம்பு காய்ச்சி தரல, திட்டுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல. இல்லை மாமியார் மாமனார் கொடுமைப்படுத்திட்டு புருஷன் நல்லா வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அவன் புருஷன்தான் பாதி கொடுமைப்படுத்தியிருக்கான். நீங்களாம் தாய் தகப்பனே கிடையாதுப்பா. மக்களே, யாராக இருந்தாலும் நான் உங்களை வேண்டி கேட்குறேன், நம்ம பிள்ளைங்களை கட்டி கொடுத்த இடத்துல கொடுமை நடந்துச்சுன்னா அதை என்ன ஏதுன்னு கேளுங்க. கௌரவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம பிள்ளை சொல்லி அழுகுதுல, அதை வந்து கேட்காம இப்படி விட்டுட்டீங்க. அப்புறமேட்டுக்கு வந்து லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணாதீங்க, பண்ணாதீங்கப்பா. நம்ம அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. ம் இன்றைக்கி நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து நம்மளை ஒதுக்கி வேணான்னு விலகிட்டு போயிடுவாங்க. அப்போ போகும்போது நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குது. அதனால் வந்து கல்யாணம் முடிக்கணும், முடிக்க வேணான்னு சொல்லலை. நிறையா பெண்கள் வாழ்க்கை இப்படித்தான், அவசரப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த கணவன் சரி மாமியார் சரி ரொம்ப கொடுமைப்படுத்தி வாழ விடாமல் ரொம்ப ரொம்ப இப்போ நடக்குது நாட்டில். அதனால் பிள்ளைங்களை பார்த்து கட்டி கொடுங்க. நீங்கள் லவ் பண்ணுற பிள்ளைங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. பெண்களே ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வாழ்கிறது ஒரு முறை தான்.
சரியா? அந்த வாழ்க்கை எதில் முடியுது? கல்யாணம் என்ற இதில் தான் முடியுது. அதுதான் நம்ம கடைசியில் கல்யாணம் முடித்து குழந்த பெற்று நம்ம பேரன் பேத்தி எடுத்து அந்த பிள்ளைங்களை பேணி வளர்த்து கடைசி வரைக்கும் நம்மளும் ஒரு குடும்பத் தலைவியாக நல்லா வாழணும்னு தானே ஆசைப்பட்டு போகிறோம். அந்த இடத்துல வாழ்க்கையே சரியில்லைன்னு சொன்னால் எப்படி பெண்கள் வாழ முடியும்? அதனால் பெண்களே பார்த்து பத்திரமா இருங்கப்பா, சரிங்களா? இப்படி ஒரு அநியாயம் அந்த திருப்பூரில் இந்த தாய் தகப்பனால தான் அந்த பிள்ளை செத்துருக்கு. அவங்க கொடுமை ஒரு பக்கம் இருந்தாலும் வாமான்னு கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்கன்னா அன்றைக்கி அந்த பிள்ளை நல்லா இருந்திருக்கும். ம் நீங்கள் இப்படி அசால்ட்டாக இருந்துட்டீங்களம்மா. இன்றைக்கி வந்து நான் முத்தம் கொடுத்தா எந்திரிச்சிருவியா, அம்மா எந்திரி அம்மா எந்திரின்றீங்களே, அந்த பிள்ளை எங்கிட்டு எந்திரிக்கும்? ம் அந்த பிள்ளை பேசின ரெக்கார்டை கேட்டு அப்படியே நெஞ்சே வலிக்குது, என்னால் தாங்க முடியல. ம் என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை? நம்ம நம்மளவே எவ்வளோ கொடுமைப்படுத்தும் போது அந்த வீட்டில் வாழணுமா? ம் உங்களை விட எவ்வளோ கஷ்டப்படுறவங்களாம் எப்படிலாம் இருக்காங்க தெரியுமா? இவ்வளோ பணக்காரங்களாக இருந்திருக்கீங்க, கோடீஸ்வரங்களாக இருந்திருக்கீங்க, இப்படி பண்ணிப்பிட்டீங்களே. ம் அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. அப்புறம் ஆம்பளை பசங்க வந்து ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த போலீஸ்காரங்க வந்து எதையுமே தீர விசாரிக்க மாட்டாங்க. எடுத்து எங்கள் அவுத்தமுண்டு பிள்ளைங்களை அ எங்கே அடித்தா என்ன ஆகும்? ஸ்லோ பாய்சன் மாதிரி அடிக்கிறாங்க போலீஸ்காரங்க, சரிங்களா? அதை வந்து அவங்க இஷ்டத்துக்கு அடிக்கிறாங்கப்பா. என்னமோ இது மாதிரி ஒரு கத்திரிக்காய் தக்காளியை தூக்கி போட்ட மாதிரி, கருவேப்பிலையை உருவி போட்ட மாதிரி அப்படி அடிக்கிறாங்க. அவன் குடும்பம் என்ன ஆகும்? அவன் கல்யாணம் முடிச்சிருந்தா அவன் பொண்டாட்டி பிள்ளைகளாம் எவ்வளோ க ரோட்டில் நிற்குமா இல்லையா? இதெல்லாம் யோசிங்க, சரிங்களா? உங்களுக்கு கோவம் வந்தால் அப்படி அடிக்க சொல்லுதா அவங்கள? இதெல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா?